கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை அப்போஸ்தலர் 10:31, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. Acts 10:31, God has heard your prayers. அன்பான சகோதர சகோதரிகளே, கொர்நேலியு என்ற புறஜாதி இனத்தைச் சேர்ந்த நூற்றுக்கு அதிபதி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் தான தர்மங்கள் மிகுதியாய் செய்து வந்தார். எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி ஜெபித்து கொண்டே காணப்பட்டார். ஒரு நாள் தேவதூதன் அவரிடம் வந்தார். கொர்நேலியுவுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம். ஆம், நாம் எந்த எந்த காரியங்களுக்கெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோமோ அந்த ஜெபத்தை கேட்டதாக கர்த்தர் நமக்கு இன்று வாக்கு பண்ணுகிறார். கர்த்தரை மனதார துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும். ஜெபத்திலே தரித்திருந்து ஜெபத்தின் மேன்மை காணச் செய்யும். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜெபத்தை கேட்கிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். செல்போன் சார்ஜரை திருடிய மாணவனை அவனுடன் படிக்கும் 17 மாணவர்கள் அடித்து நொறுக்கியதாக கேள்விப்பட்டு வேதனைப்படுகிறோம், வெட்கப்படுகிறோம். மாணவர்கள் தங்களுக்குள் ஒற்றுமையை வளர்த்து கொள்ள, அன்பை கொடுக்க, விட்டு கொடுக்க தேவனே இரக்கம் காட்ட வேண்டுமாய் உம்முடைய பாதப்படியிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். பள்ளி மாணவர்களை பொறுப்பேற்றுக் கொள்ளும். தவறான காரியங்களை மீண்டும் மீண்டும் செய்யாதபடி பாதுகாத்து கொள்ளும். உம்முடைய கரத்தினால் ஒவ்வொருவரையும் மூடும். மாணவர்கள் தங்களுக்குள் குற்றம் கண்டுபிடித்து ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டாதபடி மன்னிக்க, விட்டு கொடுக்க, ஏற்றுக்கொள்ள கிருபை செய்ய வேண்டுமாய் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.